Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். எல்லாரும் தேடி ஓடுற அந்த பணம் குறித்த, பண வரவு குறித்த, மிகப்பெரிய அளவுல பண வரவு குறித்த அற்புதமான விளக்கங்களை போன இரண்டு எபிசோட்ஸ்லயும் ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர் ஜோதிட ரத்னா ஜோதிட கலாநிதி திரு பாலாஜி குருஜி அவர்கள் நமக்காகவே பிரத்யேகமாக பகிர்ந்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில இந்த வாரம் அவர் நமக்காக எந்தெந்த ராசிகள், எந்தெந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் என்னென்ன உணவை உட்கொண்டால் தனவரவு பெருகும், என்னைக்கு அதை குறிப்பா சாப்பிடணும், இது குறித்த விளக்கங்கள் கொடுக்க போறாரு. வாங்க நேயர்களே, அவரை மீட் பண்ணுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி நிலம்பிரை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருமுகம் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சுரியும் செங்கோடை குமரன எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
சார், கடந்த இரண்டு எபிசோட்ஸ்ல நீங்க எங்களுக்காக தன வரவை பெருக்கி தரக்கூடிய, அதாவது ஒரு நட்சத்திரம்னாக்கா அதுல இருந்து இரண்டாவது நட்சத்திரம் வந்து தன ஸ்தானம், அது அதுல வந்து நம்ம எப்படி ஆக்டிவேட் பண்ணா நம்ம வாழ்க்கையை மேம்பெறும், இன்னும் மெருகு பெறும் அப்படின்னு நீங்க எங்களுக்காகவே பகிர்ந்துட்டு இருந்தீங்க சார். அதன் தொடர்ச்சியை இந்த வாரமும் நம்ம பார்க்கலாம்.
நிச்சயமா மேம். அதாவது வந்துட்டு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அதற்கான காரகத்துவங்கள் கொண்ட உணவுகள் எது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு உணவு வச்சிருக்கும் போது அந்த உணவை வந்து நம்ம உட்கொள்ளும் பொழுது, அதாவது நம்ம நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரத்துக்கான உணவை அடிக்கடி வந்து நம்ம எடுத்துக்கும் போது பயன்படுத்தும் போது பொருளாதாரன்றது நல்லா பெருகி வர்றதை நான் கண் கூட பார்த்ததுக்கு அப்புறம் தான் இதை வந்து வெளியில சொல்கிறோம். இதை வந்து நான் வெளியில் இது வரைக்கும் சொல்லலை, நீங்கள் லாஸ்ட் டைம் கேட்டீங்க இது எங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு. இது வந்து நான் என்னுடைய கிளைண்ட்ஸ்க்கு மட்டும் பர்டிகுலராக நேரில் வர கிளைண்ட்ஸ்க்கு எழுதி கொடுத்துட்டு இருந்த ஒரு விஷயம்.
நான் ஏன் இதை குறிப்பா கே கேட்டேன்னா சார், நிறைய பேர் ஜோதிடர்கள் என்ன சொல்றாங்களாக்க, இந்த கோயிலுக்கு போங்க, நாற்பத்தி எட்டு மண் நாள் வந்து ஒரு மண்டலம் ஃபுல்லா பூஜை பண்ணுங்க, இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு லட்சக்கணக்குல வந்து மக்கள் கிட்ட இருந்து பணத்தை வாங்குறாங்க.
நீங்கள்
அதுதான் நிதர்சனமான உண்மை. இது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். ரொம்ப எளிமையா வீட்டுல இருந்தபடியே நாங்க எல்லாரும் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் அந்த கேள்வி கேட்டேன். சூப்பரான விளக்கங்கள் நீங்க கொடுத்துட்டே இருக்கீங்க, தொடர்ந்து சொல்லுங்க சார்.
நிச்சயமா அது நீங்கள் கேட்டீங்கன்றதுக்காகவே நான் கொடுக்குறேன். அது வெளியில் யாருக்கும் இது வரைக்கும் நான் கிளைண்ட்ஸ்க்கு மட்டுமே கொடுத்தது. லாஸ்ட் டைமே சொன்னேன் உங்களுக்கு, என்னுடைய கிளைண்ட்ஸ்க்கு மட்டும் கொடுத்தது, இது நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டதால இந்த டைம் நான் கொடுக்குறேன். ஸோ இதில் வந்து நம்ம அஸ்த நட்சத்திரம் வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரத்துக்கான உணவுன்னு பார்த்தீங்கன்னா தயிர் ஏடு. இப்போ நார்மலாக வந்து ஒரு பாலை நம்மளே காய வச்சு அதை பெற விட்டு வைக்கும்போது அது தயிர் ஆகும்போது அந்த பால் மேலே ஏடு இருந்துச்சு இல்லைங்களா, அந்த ஏடு மட்டும் எடுத்து நீங்கள் சாப்பிடலாம். தயிர் ஏடு, தயிர் ஏடு தயிர் ஆனதுக்கப்புறம் அது மேலே வந்து ஏடு இருக்கும்.
பால் ஏடா தயிர் ஏடா சார்?
ஸோ அதுதான் நம்ம வந்து நல்லா கடையும் போது அது வெண்ணெயாகி வரும்.
ஓ ஓகே.
அந்த ஏடு தான் மெயினாக. ஸோ அப்போ தயிருக்கு மேலே இருக்கிற அந்த பால் அப்படியே நார்மலாக வந்து பால் ஏடு கட்டி இருக்கும், அதில் அப்படியே பரவட்டோம்னா காலையிலே அந்த ஏடு மட்டும் வந்து தயிர் ஏடாக இருக்கும். ஸோ அப்படின்னும் போது அந்த தயிர் ஏடு வந்து இவங்க எடுத்து சாப்பிடும் பொழுது அதில் வந்து குறிப்பாக நீங்கள் கேள்வி கேட்பீங்க, நாள் என்ன நாள் அப்படின்ட்டு. அப்போ சித்திரை நட்சத்திரம் வந்துட்டு சுக்கிரனுடைய கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரம். அப்போ வெள்ளிக்கிழமையும் அதே போல் இது வந்துட்டு புதனுடைய, அதாவது கன்னிலையும் அதே போல் துலாத்துலேயும் இருக்கிறதால வெள்ளிக்கிழமையும் புதன்கிழமையும் சாப்பிட்டு வரலாம். செவ்வாயோட நட்சத்திரம் இது, அப்போ செவ்வாய்க்கிழமையும் சாப்பிட்டு வரலாம். சித்திரை நட்சத்திரம், சித்திரை, மிருகசீர்ஷம், அவிட்டமெல்லாம் செவ்வாயோட நட்சத்திரம். அப்போ செவ்வாய், வெள்ளி, புதன் இந்த மூன்று நாட்கள் வந்துட்டு இவங்க அந்த தயிர் எடை மட்டும் எடுத்து சாப்பிட்டு பாருங்க. நீங்கள் எல்லாமே வந்து ரிசல்ட் மேம் சொன்ன மாதிரி வந்துட்டு நீங்கள் அந்த போஸ்ட் பண்ணணும். அது எப்போ போஸ்ட் பண்ணணும்? பத்து நாள் கழித்து போஸ்ட் பண்ணணும். நீங்கள் சாப்பிடுங்க. இந்த தொடர்ந்து இந்த மூன்று மூன்று நாட்கள் வந்துட்டு புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த மூன்று நாட்கள் சாப்பிட்டு பத்து நாட்கள் கழித்து நீங்கள் வந்துட்டு என்ன அப்சர்வ் பண்ணணும், இதுதான் விஷயம் மேம். நோட் பண்ணோம், வந்துச்சா வரலையா, என்ன அடிஷ்னலாக வந்துச்சு இந்த பொருளாதாரம் அப்படின்னும் போது, ஏதாவது கொடுத்து வச்சிருந்த பணம் வந்துச்சா, அப்படி இல்லைன்னும் போது நம்ம வீட்டில் இவ்வளோ நாள் நான் ஒரு ஆள் வேலைக்கு போயிட்டு இருந்தேன், இப்போ அவங்களுக்கும் வேலை கிடச்சிச்சு, கூட அவங்களும் இப்போ போயிட்டு இருக்காங்க, அந்த பொருளாதாரன்றது இப்போ டபுளாக இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம அப்சர்வ் பண்ணி கமெண்ட் பண்ணலாம். நூறு பர்சன்ட் இது வந்து வேலை செய்யும்.
ஏதோ ஒரு விதத்துல பண வரவு இருக்கும்.
நிச்சயமாக வீட்டுக்கு வந்து அடிஷ்னலாக பணம் வளர்ச்சின்றது உண்டு. அடுத்து சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் வெண்ணெய் சாப்பிடலாம். நான் ஆமாம், நார்மலாக வந்து இந்த பனிக்காலத்தில் உதட்டுக்கெல்லாம் வெண்ணெய் பூசுவாங்க.
வெண்ணெய்.
வெண்ணெய் வந்து நான் எல்லா இடத்துலையுமே கிடைக்குது. நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டு சுவாதி நட்சத்திரக்காரர்கள் வந்து சுவாதி நட்சத்திரம் ராகுவோட நட்சத்திரம் அப்படின்றதால வெள்ளிக்கிழமையும், அதே போல் சுக்கிரனோட வீட்டிலேயே சுவாதி இருக்கிறதால வெள்ளிக்கிழமையே தான் மறுபடியும். அப்போ சுவாதி வந்து சனியோட கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் இருக்கிற வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாய் வளர்க்க முடியாது, அவங்களால வளர்த்தா இறந்துரும் இல்லை ஓடிடும். ஏன்னா அற்பாயில் கொண்ட பரம்பரை. அப்போ இங்கே வர்ற ஆயில் பிரச்சனைலாம் அந்த நம்ம வீட்டில் வளர்கிற ஆடு, மாடு, பூனை, நாய் இந்த மாதிரியான விஷயங்கள் எடுத்துக்கும். அப்படின்னும் போது நாய் எப்பவுமே வீட்டில் வளர்க்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் வந்து வெண்ணெய் உட் அப்பப்போ சும்மா ஒரு அரை ஸ்பூன் கூட நீங்கள் சாப்பிட்டு வரலாம். அது வந்து நல்லா உங்களுக்கே தெரியும், முகப்பொலிவு, ஸ்கின்னிலெல்லாம் நல்லா தேஜஸை க்ளோவை கொடுக்கும்.
ஆமா,
ஸோ அதுக்காகவும் நீங்கள் சாப்பிடுங்க. அப்போது வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் வெண்ணெய் சாப்பிட்டு வர்றது வந்துட்டு உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியை நல்லா மேம்படுத்தி கொடுக்கும். இதுலெல்லாம் அந்த கஷ்டப்படக்கூடிய நட்சத்திரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா புனர்பூசம், சுவாதி, அவிட்டை இவங்கெல்லாம் ரொம்ப போராடி போராடி ஜெயிப்பாங்க. அதனால் வந்துட்டு இவர்கள் கொஞ்சம் பொருளாதாரத்தை நல்லா வளர்ச்சி அடையணும் அப்படின்னும் போது வெண்ணெய் இந்த மாதிரி நாட்களில் சாப்பிட்டு வரும்போது வளர்ச்சி உண்டு. அடுத்து விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரத்துக்கு வந்து உணவு பாசந்தி அப்படின்னு பேர்.
பாசந்தி.
பாசந்தி ஆக்சுவலாக பாசந்தின்னா எனக்கு என்னன்னு தெரியலைங்க.
வாவ். அதாவது அந்த திரட்டி பால் பண்ணுவோம் இல்லைங்களா சார், அதுக்கு அதோடைய முந்தின பதம் தான் பாசந்தி. பாலை நல்லா காய்ச்சிட்டு அது ஒரு மாதிரி திரட்டி பால் அளவு கட்டியாவும் இருக்காது, பால் மாதிரி தண்ணியாவும் இருக்காது, ரெண்டும் கலந்த ஒரு கலவையா இருக்கும் சார்.
ஓகே, பால்கோவாவுக்கு முன்ன முந்தின பதம்.
முந்தின பதம்.
சரி, ஓகே.
ஆஹ் சூப்பரா இருக்கும் சார்.
இந்த பாசந்தி அப்படின்ற உணவு வந்துட்டு ஆமாம், அது வந்துட்டு இவர்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா ஒரு வாரம் வச்சுக்கலாமா எப்படி?
ஆஹ் ஒரு வாரம் ஃப்ரிட்ஜ்ல வச்சீங்கன்னா இருக்கும் நல்லாவே.
ஓகே, சரி. அப்போ வந்து இவர்கள் வந்து சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெண்ணெய் சொல்லியிருக்கோம். விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பாசந்தி அப்படின்ற அந்த உணவை வந்துட்டு நீங்கள் ஒரு ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு வந்து பாருங்கள். விசாக நட்சத்திரம் அப்படின்னாலே இது வந்துட்டு ஒன்று குருவோட நட்சத்திரம், ரெண்டாவது ராகுடைய கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரம், மூன்றாவது விசாகம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயோட வீட்லேயும் சுக்கிரனோட வீட்லேயும் இருக்கிறதால வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை இந்த மூன்று நாட்கள் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு பாருங்கள். தொடர்ந்து வந்துட்டு ரெண்டு வாரம் மூன்று வாரம் இப்படி சாப்பிடும்போது நீங்கள் அந்த பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபினான்சியலி நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருந்த கண் கூட பார்க்கணும். அடிஷ்னலாக மேற்கொண்டு என்ன பணம் வந்துச்சுன்றதை அப்சர்வ் பண்ணுங்கள். ஸோ வந்து விசாக நட்சத்திரம் பாசந்தி அப்படின்ற உணவு.
நிச்சயமா இதுல பாத்தீங்கன்னாக்கா பால்கோவா திரட்டி பால்ல எல்லாம் வந்து வெல்லமோ அல்லது நாட்டு சர்க்கரையோ போடலாம். பாசுந்தியில நிச்சயமாக வெள்ளை சர்க்கரை, நார்மல் ஒயிட் சுகர் மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும்.
சரி சரி.
அண்ட் அகைன் இது சுக்கிரனுக்கு உரித்தான ஒரு காரகத்துவம் இல்லைங்களா சார்?
அப்போ வெள்ளிக்கிழமையும் வந்துருச்சுங்க.
ஆமா.
ஸோ அதை வந்து சாப்பிடும்போது நல்ல பொருளாதார மேம்பட்டு வரதை பார்க்கலாம். இதில் அனுஷ நட்சத்திரம் பாருங்கள், திரட்டு பால் நீங்கள் சொன்னீங்களே இல்லையப்பா, பா அந்த அது என்ன எப்போ வரும்?
ஆ எஸ், திரட்டிப்பால், பால்கோவா பதம் தான்.
பால்கோவா பதம்.
பால்கோவா பதம் நல்லா இன்னும் கொஞ்சம் இதுவாச்சுனாக்கா டோட்டல் தண்ணி காலியாகி அதுவே அப்படி திரண்டு வரும்.
சரி சரி
அதுதான் திரட்டிப்பால்.
சரி சரி ஓகே. அப்போ வந்துட்டு அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திரட்டு பால் அப்படின்னு பேர்.
ஆ
அதை வந்துட்டு அனுஷ நட்சத்திரக்காரர்கள் ஒன்று அனுஷ நட்சத்திரம் சனியோட நட்சத்திரம் அப்படின்றதால சனிக்கிழமையும், சூரியனுடைய கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரம் அப்படின்றதால வந்து ஞாயிற்றுக்கிழமையும், இது செவ்வாயோட வீட்டில் இருப்பதால் செவ்வாய்க்கிழமை. இந்த மூன்று நாட்கள் வந்து தவறாமல் ஒரு தொடர்ந்து எடுத்து பாருங்களேன். ஒரு பதினஞ்சு நாள் எடுத்து பாருங்க. பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் வந்து ரிசல்ட் என்னன்றதை அப்சர்வ் பண்ணுங்க. அப்போ திரட்டு பால் வந்து உங்களுக்கு நூறு பர்சன்ட் பொருளாதாரத்தை வளர்ச்சி மேம்படுத்தி கொடுக்கும்.
இதுல ரெண்டு இருக்கு, பிரவுன் இருக்கு, ஒயிட். அதாவது பிரவுன் வந்து இந்த இது நாட்டு சக்கரை எல்லாம் போட்டு பண்ணுவாங்க, ஒயிட் வந்து வெள்ளை சக்கரை.
சரிங்க.
எது போட்டா இன்னும் எஃபெக்ட்?
ப்ரௌன் எடுத்துக்கிட்டா நல்லாயிருக்கும். ஏன்னா இது செவ்வாயோட வீட்டில் இருக்கிறது, விருச்சிக ராசியில் வருது.
ஆ
அப்போ ப்ரௌன் வந்து எடுக்கும்போது இவர்களுக்கு மேலும் வந்து அது ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கும்.
ஆ சூப்பர்.
ஸோ அப்போ அனுஷ நட்சத்திரம் வந்து திரட்டுப்பால். அடுத்து கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து அவர்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரமான மிளகு வடை. மூல நட்சத்திரத்துக்கு மிளகு வடை. மூல நட்சத்திரம் யார் பிறந்தா ஆஞ்சநேயர்.
ஆஞ்சநேயர்.
ஆஞ்சநேயருக்கு செலுத்துறது வடை, மிளகு வடை.
ம் மிளகு வடை.
மிளகு வடைன்னா உளுந்து போட்டு செய்வாங்க இல்லைங்களா, உளுந்து வடையில் மிளகு போடுவாங்க.
ஆமா சார், ஆமா.
அப்போ வந்துட்டு கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து மிளகு வடையை வந்து சாப்பிடும் பொழுது அவர்களுக்கு பொருளாதார வளர்ச்சின்றது உண்டு. அது வந்து கேட்டை நட்சத்திரம் அப்படின்றது புதனோட நட்சத்திரங்கிறதால புதன்கிழமையும், சந்திரனுடைய கர்ம பதிவு கொண்டதால திங்கட்கிழமையும், அது செவ்வாயோட வீட்டில் இருப்பதால் விருச்சிக ராசியில் இருக்கிறதால செவ்வாய்க்கிழமையும் வந்துட்டு அந்த மிளகு வடையை நீங்கள் சாப்பிட்டு வரும் பொழுது உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சின்றது உண்டு. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு எப்பவுமே நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ரெண்டாவது நட்சத்திரம் கொண்டவர்களுடைய நட்பு வச்சுக்கலாம், கூட்டு தொழில் வச்சுக்கலாம். முடிஞ்சால் ரெண்டாவது நட்சத்திரமே ஒரு பெண் வந்து வரன் கிடைக்குதுன்னா தாராளமாக திருமணம் செஞ்சுக்கலாம். அந்த பெண் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சின்றது மிகப்பெரிய அளவில் கொடுக்கும் அப்படின்றது நான் கண்ட உண்மை. அது எனக்கே ஏற்பட்டதுன்னு நான் மொதல் வீடியோவிலே சொல்லியிருக்கேன். ஸோ அப்போது கேட்டை நட்சத்திரக்காரர்கள் மிளகு வடையை அடிக்கடி சாப்பிட்டு வர்றது உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும்.
குறிப்பா இந்த நாட்கள் கண்டிப்பா எடுத்துக்கணும்னா அவங்களுக்கு புதன்.
கேட்டை புதன், புதன்கிழமை செவ்வாய்க்கிழமை கம்பல்சரி எடுத்துக்கலாம். அது வடை அப்படின்னாலே வந்து செவ்வாய்க்கு சம்மந்தப்பட்டு வரும். செவ்வாய் கம்பல்சரி ரெண்டாவது புதன்கிழமை திங்கட்கிழமை, இந்த மூன்று நாட்கள் உங்களுக்கு பெஸ்ட்டு. அதில் செவ்வாய்க்கிழமை நூறு பர்சன்ட் பெஸ்ட்டுங்க. அடுத்து மூல நட்சத்திரம். இந்த மூல நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா பேரிச்சம்பழம் இல்லாட்டி அந்த பேரிச்சம்பழமே காஞ்சதுக்கப்புறம் கஜூர் காய் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது ரெண்டுமே இவர்கள் பேரிச்சம்பழம் அந்த அதில் வந்து இன்னும் குறிப்பாக எடுத்தோம்னா அந்த ட்ரையாக இருக்கிற கஜூர் காய், ட்ரை டேட்ஸ், அது எடுக்கும்போது இவர்களுக்கு பொருளாதார வளர்ச்சின்றது இருக்கும்.
ஆமா. ஆ ட்ரை டேட்ஸ்.
இது ரெகுலராக நான் எடுத்துகிட்டு இருக்கேன். நான் பொருளாதாரத்தில் நான் நான் நூறு பர்சன்ட் சொல்லுவேன், நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன். ஸோ எனக்கு மூல நட்சத்திரம் நான் பேரிச்சம்பழமும் அந்த கஜூர் காயும் ரெகுலராக நேற்று கூட வந்து கிளம்பும்போது ஷூட்டு கிளம்பும்போது நான் வந்து ரெண்டு பேரிச்சம்பழமும் ரெண்டு கஜூர் காயும் சாப்பிட்டு தான் வரேன். ஸோ ஃபினான்ஷியலி அதாவது நான் இங்கே வந்து ரீச் ஆன இப்போ ஒரு எட்டு மணி எட்டரை மணிக்கே வந்துட்டு அக்கௌண்ட்டில் பணம் கிரெடிட் ஆயிடுச்சு, ஏதோ அப்பாயின்மெண்ட் ரெண்டு அப்பாயின்மெண்ட் அப்படின்னும் போது அந்த பணத்தை, அதாவது இது நம்ம பழத்தை சாப்பிடும்போது பணம் நம்மளுக்கு ஆக்டிவேட் ஆகுது. இதெல்லாம் நான் கண் கூட பார்த்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். அப்போ மூல நட்சத்திரம் அப்படின்றது வந்து செவ்வாயோட கர்ம பதிப்பு கொ- கொண்ட நட்சத்திரம். அப்போது செவ்வாய்க்கிழமை சாப்பிடலாம். குருவோட வீட்டில் இருக்கிறது அப்படின்னும் போது ஆஹ், வியாழக்கிழமை சாப்பிடலாம். மூன்றாவது இது கேதோட நட்சத்திரம் அப்படின்றதால சனிக்கிழமையும் சாப்பிடலாம். ஸோ அந்த மூன்று நாட்கள் சாப்பிடலாம். சாப்பிட்டு வரும்போது பொருளாதார வளர்ச்சி வந்து இவர்களுக்கு உண்டு. இல்லை சார் என்னால் டெய்லி சாப்பிட முடியும், நூறு பர்சன்ட் சாப்பிடுங்க. ஈஸியாக எளிதாக கிடைக்கிறது, உடலுக்கு வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான விஷயம்.
அயன் சக்தி இருக்கு.
ஆமாம். அப்போ வந்துட்டு அதில் பெண்களுக்கு மூல நட்சத்திரத்தில் பார்த்து பிறந்தாங்கன்னா இவங்கெல்லாம் வந்து நார்மலாகவே ரத்தம் குறைவு, ரத்த சிவப்பணுக்கள் குறைவு பெண்களுக்கு. ஆண்களுக்குன்னா போன் ஃப்ராக்சர் உண்டு. அப்போது போன் வந்து ஸ்ட்ராங் ஆகும் ஒன்று. ரெண்டாவது பெண்களுக்கு வந்து ரத்தம் இன்க்ரீஸ் ஆகும். அது வந்து கரெக்டாக மூல நட்சத்திரத்துக்கு வந்துட்டு ஆஹ், பேரிச்சம்பழம் சாப்பிடும்போது இவர்களுக்கு பொருளாதார வளர்ச்சி உண்டு, உடல் ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். ஸோ நூறு பர்சன்ட் மூல நட்சத்திரக்காரர்கள் பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டு பாருங்கள். பதினஞ்சு நாள் உங்களுக்கு ரிசல்ட்டு. இது நீங்கள் டெய்லியே சாப்பிடலாம், எளிதாக கிடைக்க உணவுன்றதால பத்து நாள் அந்த பதினஞ்சு நாள்லேயே வந்துட்டு உங்களுக்கு பொருளாதாரம் நீங்கள் சாப்பிட்டு ஒரு சிலருக்குலாம் அடுத்த நாள் தெரியுங்க. ஒரு சிலருக்கு நான் நம்பர் கொடுத்து பதினஞ்சு நாள் நீங்கள் பிஸி ஆகிடுவீங்க, இல்லை ஒரு தொழில் சேர்ந்து வரும்னா நம்பர் வாங்கி போயிட்டு சார் ரெண்டாவது நாளே எனக்கு தொழில் வந்துருச்சுன்னு சொன்னவங்கலாம் உண்டு. நம்ம வந்து இருந்தாலும் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் சொல்கிறோம். இல்லை சார் இன்னைக்கு பேரிச்சம்பழம் சாப்பிட்டா நாளைக்கே எனக்கு ஒரு பணம் வந்துச்சுன்னு சொல்கிறாலையும் சொல்லலாம். ஸோ நூறு பர்சன்ட் இது வேலை செய்யுமே.
நிச்சயமா சார். நீங்க சொன்ன ஒரு பாயிண்ட் ரொம்பவே ரொம்ப வேலிடான ஒரு விஷயம். என்னன்னாக்க, நம்ம பணத்தை தேடி ஓடும் போது உணவு ஆரோக்கியம் பத்தி நம்ம சிந்திக்கிறதே கிடையாது. ஆனா நீங்க சொன்ன இந்த தகவலின் வாயிலாக பணமும் வருது, ஆரோக்கியமும் வருது, நல்ல உணவும் நம்ம உட்கொண்ட ஒரு திருப்தி கிடைக்குது இல்லைங்களா?
ஆமாம்,
சூப்பரான பதிவு எங்களுக்காகவே கொடுத்தீங்க சார். மூலம் வரைக்கும் சொன்னீங்க. அடுத்து வரக்கூடிய நட்சத்திரங்கள் பத்தி அடுத்தடுத்த எபிசோட்ஸ்ல நீங்க எங்களுக்காகவே விரிவான விளக்கமா கொடுக்கணும் சார்.
நிச்சயமா.
மிக்க நன்றி.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
என்னங்க எவ்வளவு தெளிவான விளக்கங்கள் நம்ம பாலாஜி குருஜி அவர்கள் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? இதை சாப்பிட்டாக்க நிச்சயமா பணமும் வரும், அதன் கூடவே நல்ல ஆரோக்கியமும் கிடைக்குங்க. ஏன்னா ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னாக்க நம்ம ரொம்ப ஈஸியா வீட்லயே செய்யலாம், அது கூடவே நல்ல நியூட்ரிஷியஸான ஒரு உணவு இல்லையா? கேட்கவே ரொம்பவே ஸ்ட்ரென்த்தா ஹெல்த்தியா இருக்கு. இதே மாதிரி அடுத்து வரக்கூடிய எபிசோட்ஸ்ல அடுத்த நட்சத்திரங்களுக்கான சிறப்பு பதிவுகள் காத்துட்டு இருக்கு. அதனால எங்கேயும் போயிடாதீங்க, இணைந்திருங்கள்.